வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 20/2/2026 மதியம் 2:39 வரைக்கும் திருதிய திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தி திதியும் காணப்படுது. 8:07 இரவு 8:07 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரமும் காணப்படுது. 6:29 மாலை 6:29 வரைக்கும் சாத்திய நாம யோகமும் அதற்கு பிறகு சுப நாம யோகம் காணப்படுது. மதியம் 2:39 முதல் மதியம் 2:39 வரைக்கும் கரசைக்கரணமும் அதற்கு பிறகு வனுசைக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா மாலை 8:07 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் அவசரமாகவும் போக இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 9:30லேருந்து 10:30 வரைக்கும், மாலையில் 4:53லேருந்து 5:30 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 10:58லேருந்து 12:24 வரைக்கும் ராகு காலமும், மாலையில் 3:23லேருந்து 4:52 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 7:55லேருந்து 9:25 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படும். இன்றைக்கி நாளில் பார்த்தீங்கன்னா திருதிய திதி இருக்குது. திருதிய திதி இப்போ இந்த நாளில் வந்து கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. 4 தலைமுறைக்கு கொடுத்தே தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சதுர்த்தி திதியில் ஜாமீன் உத்தரவாதங்கள் கையெழுத்துக்கள் போடக்கூடாது. இப்போ மற்றபடி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரசைக்கரணம் இருக்குது. கரசைன்னா நீரோட சம்மந்தப்பட்ட விஷயம், சந்திரன் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். விவசாயம், மீன்பிடி, மீன் வளர்ப்பு, அதாவது அந்த கடல்வாழ் உயிரினங்கள், நீர் சார்ந்த உயிரினங்கள் வளர்க்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேநீர் கடைகள், தேநீர் உற்பத்தி, ரசாயனம் தொழிற்சாலைகள், குளிர்பான கடைகள், பழச்சாறு கடைகள், பழச்சாறு உற்பத்தி நிறுவனங்கள், உணவகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் காலை பொழுதுல சிறப்பாக இருக்கும். மதியத்துக்கு பிறகு அரசாங்க சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுடைய மேல அதிகாரி, ஒரு ஆளுமையோடு இருக்கவங்கள ஒருத்தரோட சந்திக்கணும், அது 2 மணிக்கு பிறகு நீங்கள் செய்கிறது சிறப்பாக தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவாக ஒவ்வொரு நாளுமே சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் உங்களுடைய லக்னத்துக்கு பலனை பாருங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து லக்னம் என்னென்னா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்னம் தான் உங்களுடைய உயிர், லக்னம் தான் உங்களுடைய ஆன்மா, லக்னம் தான் வந்து உயிரை கொடுக்கறது யாருன்னா சூரியன். சூரியன்னா யார்? தந்தை. தந்தை தான் வந்து தந்தையின் சூரியனுடைய அடிப்படையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு லக்னம் உருவாகுது. அப்போ லக்னத்தினுடைய பலனை தான் நீங்கள் கேட்கணும். ராசிங்கிறது உடல். உயிர் இல்லாத உடலுக்கு என்ன அர்த்தம்னா புணம். பிணத்தினுடைய பலனை கேட்காதீங்க, உயிரினுடைய பலத்தை கேளுங்க. அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்னம் தான் முக்கியம். அடுத்தது உங்களுடைய மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பாருங்கள். உங்களுடைய மகாதிசை புத்தி சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு மகாதிசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அது நடக்குதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. சாதகமாக பாதகமான எப்படி பார்க்குறது அப்படின்னா, பாதகம் அப்படிங்கிறது முடக்காதிபதியாக இருக்கக்கூடாது. அந்த நடக்கிற தசையோ புத்திநாதனோ முடக்காதிபதியாக இருக்கக்கூடாது, வைநாசிக அதிபதியாக இருக்கக்கூடாது, திதிசூனியாதிபதியாக இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவயோகியாக இருக்கக்கூடாது. இந்த 4 பேராக இல்லாமல் இருந்து கர்ம நட்சத்திரம் இல்லாமல் இருந்தால் அது பாதகம் இல்லைன்னு சொல்லலாம். இதில் எல்லாம் சிக்காமல் இருந்தாலே, இந்த 5 விஷயத்தில் சிக்காமல் இருந்தாலே சாதகம். ஆளு யோகாதிபதியோ கர்ணாதிபதியோட திசையோ புத்தி நடந்தால் சாதகம். இவ்வளோத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிற பலன் வந்து ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை தான் சாதகம்னு சொல்லுவேன், பாதகம்னு சொல்லுவேன். சாதகம் அப்படின்னு நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கை கூட வாய்ப்பு இருக்குது. பாதகம் அப்படிங்கிற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இதுக்காக வேண்டி மட்டும்தான் சொல்கிறேன். மற்ற விஷயங்கள் அது நடக்கிற மாதிரியே நடக்கும். அடுத்து தெய்வங்களை சொல்லும்போது குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி தினம்தோறும் வழிபாடு செய்ய வேண்டியது. மற்ற தெய்வங்களை மனசால சரி வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு தெய்வம், ஒரு கிரகமுடைய குறைபாடுனால தான் எல்லாமே ஏற்படுது. அந்த கிரகத்தை சரி செய்யக்கூடிய தெய்வத்தினுடைய அம்சத்தையும் சேர்த்து சொல்கிறேன். உங்களுக்கு கிரக வழிபாடு பிடிக்கலைன்னா தெய்வத்தினுடைய வழிபாடு செய்து கொள்ளுங்க. இதுக்கு தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறது. அடுத்து ராசி பலனுக்குள்ளே போயிடுவோம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முயற்சி பண்ணுறதா இருந்தால் அது வேண்டாம். இன்றைக்கு கொஞ்சம் இது பண்ணி உங்களுடைய கல்வியாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளுக்காக வேண்டிய முயற்சி பண்ணுறதா இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறீங்க, இன்றைக்கு அதெல்லாம் வேண்டாம். அடுத்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, பாக பிரிவினை செய்கிறது, அதெல்லாம் இன்றைக்கு வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் நடத்தாமல் இருக்கிறது நன்மையை தரும். அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, பழுது பார்க்கறது, புனரமைக்கிறது, அடகு வைக்கிறது, அடகை திறப்புறது எதுவுமே செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து வாங்கிய, அதாவது ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு ஒரு வியாபார நோக்கோடு எதுவும் செய்கிறது கூடாது. அடுத்து கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி கற்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் கல்வியில் சில போராட்டங்களும் தடைகளும் இருக்கலாம். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மனம் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அமைதி நிலையில் இருக்காது. ஒரு சஞ்சலம் அடைஞ்ச மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம், கர்ணன், யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வாழ்க்கையில் முயற்சி அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சியில் சில தடைகளோ தாமதமோ ஏற்படலாம். இன்றைக்கு அந்த முயற்சிகளை நீங்கள் பெருசாக முட்கொண்டு போகாமல் இருக்கிற மாதிரியே அப்படியே விட்டுட்டிங்கன்னா சிறப்பை தரும். அடுத்தது அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீர்கள். ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகள்னு சொல்ல போகிற தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அவங்களோடையும் அவங்களோட விஷயங்களையும் அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம், கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீண்ட நாளாக குடும்ப உறுப்பினர்கள் இடையிலே தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள், குழந்தைகள் இவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தால் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கருத்துக்கு, வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் குடும்பத்தில் புதிதாக ஒரு அங்கத்தவர் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவுகள் திடீர்னு ஒரு பெரிய ஒரு செலவுகளை செய்துக்கிட்டு இருந்தால் கூட அது கூட அந்த உங்களுக்கே தெரியாமல் ஒரு செலவு விரயமாக நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சே நடக்குது, அதை வந்து உங்களால் நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலைன்னா அதெல்லாம் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்குது. அடுத்து பண சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இன்றைக்கி உங்களை பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா உங்களுக்கே வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை இன்றைக்கி நிகழப்போகுது. எதை நினச்சும் ஏதோ ஒரு குழப்பத்தில் நீங்கள் உங்களை பற்றியே அப்படியே ஒரு மன அழுத்தங்களுக்குள்ளே ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுடைய கணவனோ மனைவி கிட்டே போயிட்டு அவங்க மனவேதனைப்படுற அளவுக்கு நீங்கள் இதை இறக்கிடுவீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு விரிசல் உருவாகும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற கம்பெனிகள், நிறுவனங்களில் கொண்டு போய் இறக்குறது. அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட. ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உங்களுக்குள்ளேயே அமைதியாக இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்துக்கொள்ளுங்க. வெளி தொடர்பாடல் விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசுகிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், குல தெய்வம், கர்ணன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க என்றால் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகள், தேவையற்ற செலவுகள் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுன்னு முயற்சி பண்ணியிருந்தால் அது நடக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, வியாபாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியான சில விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கடல் கடந்து தொடர்போட ஏதோ செய்துக்கிட்டு இருந்தால் அதில் நன்மைகள் நடக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு உடலில் நீங்கள் ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஆற்றலையும் நீங்கள் உணரக்கூடிய நாளாக இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய விடயங்களில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும், ரெண்டாவது திருமணம் எதிர்பார்ப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்படி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்றைக்கி நன்மையாக அமையும். அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள், நீங்களும் கவனமாக இருங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், பாக பிரிவினைகள், அதை வச்சு ஏதாவது வருமானம் ஈட்ட பார்க்குறது, முக்கியமாக குழந்தை செல்வங்கள்னு சொல்கிற விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் இன்றைக்கி இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து முக்கியமாக ஒரு 3-4 பேரோட தொடர்பு பட்டு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்களும் சரி, உங்கள் குழந்தைகள் தொழில் செய்கிற நிலையில் இருந்தால், உங்கள் தந்தை இன்னும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து உங்களுடைய மனைவி, கணவன் இவங்களுக்கு தொழில் செய்கிற நிலையில் இருந்தால் அவங்களையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து கல்வி சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஆண் குழந்தைகள் விஷயம். திருமணம் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாது. கையில் இருக்க பணம், சொத்துக்களை கொண்டு போய் அடகு வச்சு ஏதோ செய்ய போகிறோம்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையும் அமைதியும் கடைப்பிடிக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. என்ற நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது தனுசு ராசியை பார்ப்போமானா, அங்கே வந்து உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. முன்னேறதுக்கான ஒரு முயற்சி, என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகளுக்கு எல்லாமே இன்றைக்கான ஒரு வழி கிடைக்க போகுது. தந்தை வழியால் கிடைக்கும், தந்தை வழி உறவினர்களால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்வியில் முன்னேற்றங்கள், தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள், தொழில் நீங்கள் நினைத்ததை விட ஒரு முன்னேற்ற நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு இருக்குது. கடன் சிக்கல்லேருந்து வெளிவரது, நோய்கள்லேருந்து வெளிவரது, நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சூரிய பகவான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல குடும்ப உறுப்பினர்கள், இந்த உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். ரெண்டாவது கையில் இருக்கிற சேமிப்பு, இதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. மூணாவது பூர்வீக சொத்துக்கள் இல்லைன்னா சொத்துக்கள் விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. குழந்தைகள் விஷயம் மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக கையாளணும். அவங்களையும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் வேணாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடு வந்தால் கடந்து போங்க, அதை பேசி பெருசாக்க பார்க்காதீங்க. அதனால் அமைதியும் பொறுமையாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அது திருமண பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், ஒரு வரன் தேடுறவங்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி விவகாரங்களாக இருக்கலாம். ஏன்னா கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்களாக இருப்பீங்க. உங்களுடைய குழப்ப மனநிலை தான் இதுக்கு காரணமாக இருக்கும். அதனால் அமைதியும் பொறுமையும் வேண்டும். அடுத்து குடும்ப நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர், இவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அம்மா, தாய், தாய் வழி உறவு, தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். இந்த வீடு, காணி, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறேன், வாங்க போகிறேன், விற்க போகிறேன், பழுது பார்க்க போகிறேன், புனரமைக்க போகிறேன், அதை வச்சு ஒரு தொழில் செய்ய போகிறேன், வேண்டாம். அமைதியும் பொறுமையாக இருக்கிறதே உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இன்றைக்கு நாளில் இந்த மாதிரியான பாதிப்புகள்லேருந்து வெளிவரத்துக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி, துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பானத்தை கேட்கறது நன்மையை தரும். மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட முயற்சிகளுக்கான வெற்றி இன்றைக்கு கிடைக்க போகிற ஒரு நாளாக இருக்குது. எப்படிப்பட்ட முயற்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வாழ்க்கையில் ஒரு தொழில் ரீதியாக ஒரு முயற்சியை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க, வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்குது. ஒரு நோய், ஒரு குழப்பமான, ஒரு சிக்கலான சூழ்நிலேருந்து வெளியே வர்றதுன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வெளியே வரணும்னு வெளியே நினைக்கிறீங்களா? அதுலேயும் வாய்ப்பு இருக்குது.
இப்படி பல வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குது. ஒரு நோயிலேருந்து வெளிப்படுறது, சிக்கல்லேருந்து வெளிப்படுறது, திடீர்னு தொழில் மாற்றங்கள் இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறது, உங்கள் முயற்சி கை கொடுக்கும். அதே மாதிரி தம்பி தங்கைகள் ஆதரவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தில் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.